Hello friends, welcome back to my channel. இந்த மெய்யழகன் படத்தில் அரவிந்த் சாமி கூட அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்க மாட்டார். ஆனால் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
கேட்டனா?
இந்த ஓனர் அவங்க பையன் கூட மேடத்தை இட்டுன்னு போய் சின்ன பசங்க ஸ்கூலில் விட்டுட்டு பெரிய பையன் இட்டுன்னு வர போனேன். அவனுக்கு ஒன்று நாற்பதுக்கு ஸ்கூல் முடியும். அவன் இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுட்டு உடனே போய் சின்ன பசங்க ஸ்கூலில் மேடம் சின்ன பசங்க எல்லோரும் இட்டுன்னு வரோம். இதுதான் ரெகுலர் டியூட்டி ஸ்கூல் டைமில். ஒன்று நாற்பதுக்கு போனேன். வந்து காரில் உக்காந்தான். செல்லு எடுத்தான். ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு. செல்லை பார்த்துட்டு உடனே என்கிட்ட, குமார் ஒரு வாரத்தில் வந்து எனக்கு லைசன்ஸ் வந்துடும் அப்படின்னா. ஒரு வாரத்தில் லைசன்ஸா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எல்லா டெஸ்ட்டும் முடிச்சுட்டு இன்னும் ஒரு வாரத்தில் லைசன்ஸ் வந்துடும் அப்படின்னா. எப்படா போனேன் அப்படின்னு கேட்டேன். நான் எல்லாம் போயிட்டேன், நான் பாதி செல்லிலே பண்ணிட்டேன் அப்படின்னா. நான் ஒரு நாள் கூட பார்க்கல, அவன் டிரைவிங் ஸ்கூலில் போய் ஆனால் லைசன்ஸ் வரப்போதுன்னா. சரிடா அப்படின்ட்டு கம்முனானா. அதுக்கப்புறம் நான் சில இதுவெல்லாம் சொன்னேன். வண்டி ஓட்டுறது வந்தால் எடுத்தோன்னே நூறு நூற்றி இருபதில் போகாத, ஒரு அறுபது எண்பதில் போ. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆயிடுச்சுன்னா நீ வந்து அதுக்கப்புறம் ரெகுலர் ஸ்பீடுக்கு போயிடு அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஆரம்பித்தாங்க ராமாயணத்தை.
என்னன்னே செஞ்சான்?
லைசன்ஸ் வந்தோடனே நான் புது கார் வாங்கிடுவேன், அது வந்து தலாத் அல்ஃப் அரபு அல்ஃபுன்னு ஏதோ ஒன்று சொன்னேன். அல்ஃப்னா வந்து ஆயிரம் ரூபான்னு நினைக்கிறேன் அரபியில். அதுக்காக மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் தான் இருக்கும் புது காரு. நான் முப்பதாயிரமா இல்லை நாற்பதாயிரமான்னு கேட்டேன். இல்லை இல்லை மூவாயிரம் இல்லை நாலாயிரம் அந்த ஐயாயிரம் அதுமாதிரி ஒரு சின்ன காராக வாங்க போகிறேன் அப்படின்னா. அப்போ மூவாயிரம் ரூபானா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வரும்? அது கணக்கு பண்ணி சொல்கிறேன் எவ்வளோ வருதுன்னு. சரி வாங்கிக்கடா ராசா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் சொன்னேன். அப்புறம் கார் வந்துச்சுன்னா எங்கன்னா போகிறதா இருந்தால் நான் மட்டும்தான் போவேன், உனக்கு நான் தொல்லை கொடுக்க மாட்டேன் அப்படின்னா. அப்பாடா
அப்பாடா.
நிம்மதிரா சாமி அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலுக்கும் நானே வந்து போய்க்குவேன் அந்த கார்லேயே, நீ வந்து மேடத்துக்கு பசங்களுக்கு மட்டும்தான் ஓட்டுற மாரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரிடா அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்படியே இஷ்டம் வந்தான். அதுக்கப்புறம் நான் டிரைவிங் பண்ணும்போது வந்து கிளாஸ் போட்டுக்கின்னு செல்லு நோண்டிக்கின்னு ஒரு கையில் தான் வண்டி ஓட்டுவேன் அப்படின்னா. ஏன்னா நான் கார் வாங்கிட்டேன்னா நானும் வந்து ஒரு பெரிய பாபா மாதிரி தான் அப்படின்னா. சரிடா அப்படின்னேன். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நான் சஃபருக்கு ஊருக்கு போயிட்டேன்னா, சஃபர்னா வந்து லீவுக்கு போகிறது, நான் ஊருக்கு போயிட்டேன்னா பசங்களெல்லாம் நீ தான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு நான் சொன்னேன், இல்லை இல்லை அப்போல்லாம் நான் காலேஜுக்கு போயிடுவேன், காலேஜுக்கு நான் போயிட்டேன்னா காலேஜில் படிச்சுன்னு இருப்பான் அப்படின்னா. அப்போ பசங்க அது பாபா வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்கப்புறம் அவன் மட்டும் எதோ ஏதோ சொல்லு வரான். எனக்கு ஒன்றும் புரியல. அவன் சொல்கிற பாதி அரபி எனக்கு தெரியவே மாட்டேங்குது. எனக்கு தமிழில் பேசினாலே புரிய மாட்டேங்குது. அவன் சொல்கிற அரபி நான் எப்படி கண்டுபிடிச்சி அவனுக்கு திரும்பி நான் பதில் சொல்கிறது?
Hi, how are you? We heard you're doing a great job.
டேய், எனக்கு எங்க ஊர் இங்கிலீஷே புரியாது, இதுல நீ வேற.
அப்புறம் சில இதெல்லாம் கேட்டுனே வந்தான். எனக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியல. கம்முன்னு சிரிச்சிட்டு கம்முன்னு ஆகிட்டேன். என் மூஞ்சி இப்படி இப்படின்னு பார்த்துட்டு திருப்பி அவனும் கம்முன்னு ஆகிட்டான். தெரிஞ்சால் தானே சொல்ல முடியும். ஐயோ ஐயோ, அவனை வச்சுக்கின்னு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ இந்த கதையோட விளக்கம் என்னென்னா, ஒரு வாரத்தில் அவனுக்கு லைசன்ஸ் வரப்போகுது. லைசன்ஸ் வந்தால் ஒரு மூவாயிரம் நா மூவாயிரரூபா நாலாயிரரூபா இந்த ஊர் காசு கொடுத்து புது கார் வாங்கிடுவாங்க. புது கார் வாங்கிட்டா அவன் தனியாக கார் ஓட்ட போகிறானா. இதுதான் விஷயமே. இந்த விஷயத்தை தான் ஒரு இருபது நிமிஷமாக பேசின்னு வரான். விட்டால் காதில் ரத்தம் வந்திருக்கும். எனக்கு பேச தெரில, பதிலுக்கு எனக்கும் பேச தெரிஞ்சுச்சுன்னா வச்சுக்க இன்னும் பேசினே தான் வந்திருப்பான். இன்னும் வந்து விட்டேன், பசங்களை இட்டுன்னு வந்து விட்டுட்டேன். வீட்டு பணி பையன் போய் காசு போட சொன்னாங்க. எஸ்டிசி அஞ்சு தினார், அவங்களுக்கு அஞ்சு தினார் போய் ஈஸி பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சாப்பாடு எதனா கொடுத்தாங்கன்னா சாப்பிட்ணும், சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும்.
Six hours later.
வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது? ஏன்ச்சி கொடுத்துக்கிற சாப்பாடெல்லாம் கொட்டி பூனைக்கு வச்சுட்டு திருப்பியும் படுத்து தூங்க வேண்டியது தான். என்னன்னே தெரியல இன்னைக்கு. எப்பா ஏன்னா இவ்வளோ தூக்கம் வந்துச்சுன்னா தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், வேலையே இல்லாமல் என்ன சொல்கிறது? எங்கன்னா போனால் தானே இங்கே போனால் அங்கே போனான்னு கூட சொல்ல முடியும். சாப்பிட்டு பார்த்து தூங்கணும் நான் என்னன்னு சொல்ல முடியும். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன், அதை தான் சொல்ல முடியும்.